இந்த ஊரில் போய் ஒருவேளை நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா அது சட்டப்படி குற்றம். நார்வே நாட்டில் ஒரு டவுன் இருக்குது. அந்த டவுனில் தான் இந்த வினோதமான சட்டமே இருக்குது. இந்த டவுனை பற்றி சொல்லணும் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பனிப்பொழியும். வாடிக்கையாளர்களை வாட்டி வதைக்கிற அளவுக்கு அங்கே குளிர் இருக்கும். ஒருவேளை இந்த ஊரில் இருக்கவங்க யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த ஊரில் அவங்கள புதைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, பக்கத்து ஊர் போயிடணும். அப்படியே அதே மீறி யாருக்கும் தெரியாமல் அங்கே நீங்கள் புதைச்சிட்டாலும் நீங்கள் புதைச்ச அந்த பாடி வந்து டீகம்போஸ் ஆகாது, அது அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடும். பல மணி நேரம், பல வாரம், பல வருஷம் கழிச்சு வந்து பார்த்தாலும் பாடி அப்படியே இருக்கும். அப்படியே இருக்கிறது பாடி மட்டும்தானே கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை, அதுக்குள்ளே இருக்க பாக்டீரியாவும் சேர்த்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடும். எந்த ஒரு நோயுமே இல்லாமல் புதைச்சா பிரச்சனை இல்லை. கொரோனா மாதிரியான தொற்று இருக்கவங்களெல்லாம் இங்கே புதைச்சாங்க அப்படின்னா என்னைக்கு இருந்தாலும் அந்த வைரஸ் வந்து அப்படியே உயிரோட தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் புதைக்கப்பட்ட டெட் பாடி எல்லாம் இன்னும் அங்கே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரீஸாக இருக்கிறதுனால உள்ளே இருக்க பாக்டீரியாவும் ஆக்டிவாக இருக்குது அப்படின்றத சயின்டிஸ்ட் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனாலேயே அந்த டவுனில் இருக்கவங்க யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள அடக்கம் பண்ணுறதுக்கு வேற ஊருக்கு கொண்டு போயிடுவாங்களாம். அங்கே இருக்க அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வாங்க, வேலை பாருங்க, சந்தோஷமா இருங்க, ஆனால் இங்கே வந்து இறந்துட மட்டும் செய்யாதீங்கன்னு சொல்கிறாங்க.